Hi viewers, welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி மூணு ஏக்கர் எண்பது சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு பேஸில் பஸ் ரூட்டில் ஊரடி பூமிங்க. இபி சர்வீஸ் கிணறோட சுற்றி ஃபென்சிங் பண்ண ப்ராப்பர்ட்டிங்க. சுற்றி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த ஏரியா மூணு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. ஒரு சைடு தார் ரோடு, ஒரு சைடு பிஏபி வாய்க்காலுங்க. பிஏபி பாசனம் இருக்குதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த மூணு ஏக்கர் எண்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பக்கத்துலேயும் பாருங்க, சுற்றி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் சூப்பராக இருக்குதுங்க. இது பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை ஒரு வழியில் குடிமங்கலம் ஏரியா இருக்குதுங்க. மண் அருமையான செம்மண் இருக்குதுங்க. அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க. இது கிணறுங்க. தண்ணி வேறு மேலால் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குது, பிஏபி வாய்க்கால் ஒட்டியும் இருக்குதுங்க. தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இது இந்த பக்கத்தில் இருக்கிற லேண்டுகெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக விவசாயம் தானுங்க. அருமையான விவசாயிங்க. பாருங்க, பிஏபி வாய்க்கால் தெரியுது பாருங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டியே வந்துடுதுங்க லேண்டுங்க. அருமையான செம்மண். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் தென்னந்தோப்பு பண்ணோன்னே, விவசாயம் பண்ணோன்னே, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கணுன்னு எல்லாத்துக்குமே இந்த ப்ராப்பர்ட்டி சூட் ஆகுங்க. மொத்த ஏரியா மூணு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸில் பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.